அவரைக்காய் வந்து ஒரு அரை கிலோ கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று கொஞ்சம் மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கோங்க. 2 வரமிளகாய், பச்சை மிளகாய் ஒரு 2. தாளிப்புக்கு ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்து பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். கடுகு உளுந்து கலக்கி வச்சுருக்கேன் நான். கடலைப்பருப்பு இந்த அளவு போடுங்க. கடுகு நல்லா பொரிய விட்டோன்னே கருவேப்பிலையும் வரமிளகாயும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க இந்த அவரைக்காய் பொரியலுக்கு. வரமிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டோன்னே பச்சை மிளகாய் போடுங்க. வெங்காயம் லைட்டாக ப்ரௌனிஷ் ஆனோன்னே நம்ம காய் போட்டுக்கலாம். உப்பு பாருங்கள், நைஸ் உப்பு இதில் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். உப்பு காரம் எப்பயும் வீட்டளவு போட்டுக்கோங்க. வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ அவரைக்காயை போட்டுட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி வச்சுக்கலாம். காய்க்கு ரொம்ப தண்ணி வைக்காதீங்க, ரொம்ப குழஞ்ச மாதிரி வெந்தால் நல்லா இருக்காது காய். ஒரு 80% வேக விடுங்க காய்க்கெல்லாம், அதான் நல்லாயிருக்கும். குழஞ்ச மாதிரி வெந்தால் நல்லா இருக்காது. நான் இது வந்து நைட்டுக்கும் யூஸ் பண்ணுறங்காட்டி தேங்காய் போடல. நீங்கள் தேங்காய் பூ வந்து திருவின மாதிரி போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காய் கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்க விடுங்க. லைட்டாக வதங்க விட்டுட்டு தண்ணி ஊற்றுங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் விடாமல் கிளறி விட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். இது இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம உப்பு பார்த்துக்கலாம். சப்போஸ் உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் இப்பயே ஆட் பண்ணிடுங்க. உப்பு பார்த்துட்டு மூடி வச்சுக்கலாம். கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை கிலோ அவரைக்காய்க்கு அரை ஸ்பூன் அளவு காமிச்சேன், கரெக்டாக இருக்குது. இது இப்போ நம்ம மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து எண்ணெய் கசிஞ்ச மாதிரி வரும் இந்த காயில். அப்போ வந்து நம்ம தேங்காய் இருந்தால் தேங்காய் போட்டுட்டு ஒரு தடவை கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணி வச்சிடலாம், நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், avarakkaiporiyal இவ்வளோதான்.